மாஞ்சோலை மக்களை சந்திக்க நேரமில்லையா? கூட்டணியில் எழுந்த சலசலப்பு இனிமேல்தான் இருக்கு கச்சேரி. முதல்வர் மு க ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஒவ்வொரு மாவட்டமாக சென்று கள ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் இருநாள் பயணமாக ஸ்டாலின் நேற்று நெல்லை வந்தார். கங்கை கொண்டான் சிப்காட் தொழிற்பூங்காவில் டாடா நிறுவனத்தின் சூரிய மின் உற்பத்தி ஆலையை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து இன்றும் திருநெல்வேலியில் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நெல்லை வரும் முதல்வர் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. அதன்படியே மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் நெல்லை அரசு சுற்றுலா மாளிகையில் தங்கியுள்ள முதல்வரை பார்க்க இன்று காலை வந்துள்ளனர். முதல்வரும் நேரம் ஒதுக்கியுள்ளதாக அங்குள்ளவர்கள் தெரிவித்தனர். ஆனால் முதல்வர் அரசு விழாவுக்கு புறப்படும் போது வெளியே வேனில் இருந்து கொண்டே மனுக்களை வாங்கிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தியான மக்கள் அரசு சுற்றுலா மாளிகை முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேரம் ஒதுக்கியும் தங்களை சந்திக்க தவிர்ப்பது ஏன் என கோஷமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். முதல்வர் ஸ்டாலின் மாஞ்சோலை மக்களை சந்திக்க திட்டம் ஏதும் போடவில்லை என்றும் திருநெல்வேலி மட்டுமே வந்து செல்வதை திட்டம் போட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மாஞ்சோலை மக்கள் தொடர்ந்து பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். ஒப்பந்தத்தில் வேலை செய்தவர்கள் ஒப்பந்தம் முடிந்த பிறகு அங்கே இருந்து சமீபத்தில் வெளியேறிய காட்சிகள் எல்லாம் வெளியாகி கண்கலங்க வைத்தது. மேலும் தேயிலை தோட்டங்களை தமிழக வனத்துறையிடம் ஒப்படைப்பதற்கு பதிலாக தமிழக அரசே தோட்டங்களை தனது நேரடி கட்டுப்பாட்டில் எடுத்து தற்பொழுது போலவே தொழிற்சாலைகளை நடத்த வேண்டும் என்பதுதான் தோட்ட தொழிலாளர்களின் கோரிக்கையாக உள்ளது. இதில் இருப்பவர்கள் பெரும்பாலும் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களில் எண்பது சதவிகிதம் தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாகவே முதல்வர் அவர்களை சந்திக்க நேரம் ஒதுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே முதல்வர் புதுக்கோட்டை மாவட்டம் vengaivayal சம்பவத்திற்கும் நேரில் செல்லவில்லை. பாதிக்கப்பட்ட மக்கள் பட்டியலின மக்கள் என்பதாலேயே செல்லவில்லை என்ற விமர்சனமும் இன்னும் குறைந்த பாடில்லை. இதன் தொடர்ச்சியே தற்பொழுது மாஞ்சோலை மக்களிடமும் காட்டுவதாக கூறப்படுகிறது. இதனால் Thirumavalavan ஸ்டாலினிடம் ஒரு முக்கிய தகவலை கொடுத்துள்ளாராம். திருநெல்வேலி போனவர் ஏன் மாஞ்சோலை போகவில்லை என்ற கேள்வியை ஸ்டாலினிடம் தெரிவித்துள்ளாராம். இதனால் கூட்டணியில் நெருக்கடிக்கு மேல் நெருக்கடி இருந்து எழுந்து வருவதாக கூறப்படுகிறது. திருமாவும் அந்த மக்களுக்கென்று பெரிதாக குரல் எழுப்பவில்லை என்பது நிதர்சனமான உண்மையாக கூறப்படுகிறது.
அவர் என்ன சொல்றாரு? பார்க்க விருப்பம்னா பாருங்க, பாருங்க, விருப்பம் சொல்லிருங்க. நான் போயிடலாம். முதல் காரியம் எங்களுக்கு தான்.
மக்களை வஞ்சிக்காதே. மாஞ்சோலை தொழிலாளர்களை சந்திக்க நேரம் ஒதுக்கி சந்திக்க நேரம் ஒதுக்கி மாஞ்சோலை தொழிலாளர்களை மாஞ்சோலை தொழிலாளர்களை சந்திக்க நேரம் ஒதுக்கி சந்திக்க நேரம் ஒதுக்கி மாஞ்சோலை தொழிலாளர்களை மாஞ்சோலை தொழிலாளர்களை சந்திக்க நேரம் ஒதுக்கி சந்திக்க நேரம் ஒதுக்கி தவிர்ப்பது ஏன்? தவிர்ப்பது ஏன்? வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. மாஞ்சோலை தொழிலாளர்களை மாஞ்சோலை தொழிலாளர்களை சிஎம் சந்திக்க சிஎம் சந்திக்க மறுப்பது ஏன்? மறுப்பது ஏன்? மறுப்பது ஏன்? மறுப்பது ஏன்? வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. மாஞ்சோலை தொழிலாளர்களை மாஞ்சோலை தொழிலாளர்களை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு. தமிழக முதல்வரை தமிழக முதல்வரை மாஞ்சோலை தொழிலாளர்கள் மாஞ்சோலை தொழிலாளர்கள் சந்திப்பதற்கு அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு. அனுமதி கொடு, அனுமதி கொடு. மாஞ்சோலை தொழிலாளர்களை மாஞ்சோலை தொழிலாளர்களை.